அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு திருமகள் தேடி வந்தாள். கதையாசிரியர் ராஜேஸ்வரி ரத்தின சபாபதி. கதை பதிவு செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபது. என் தாத்தா என் பாட்டியை நாச்சியார் என்று வாய் நிறைய அழைப்பார்கள். அவர்கள் அழைப்பதை பார்த்து நான் நாச்சி என்று மழலையில் அழைக்க துவங்கி அப்படியே இன்று வரைக்கும் பழக்கமாகிவிட்டது. எங்கள் குடும்பம் அன்பு நிறைந்த குடும்பம். அதற்கு காரணம் முழுக்க முழுக்க என் நாச்சி பாட்டிதான். அவர்களின் அன்பான கனிவான பேச்சு எல்லோருமே அன்பினால் கட்டி போட்டு அன்பினால் நிரப்பி இருந்தது. நான் பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போதுதான் என் நாச்சியை நான் பிரிய நேரிட்டது. அப்பாவுக்கு வேலை நிமித்தமாக ஓரிரு வருடங்களாவது ஆப்பிரிக்கா போக வேண்டியிருந்தது. தாத்தா பிடிவாதமாக என்னையும் அம்மாவையும் அப்பாவுடன் கூடவே ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பி வைத்து விட்டார்கள். அங்கு தமிழக அரசின் அங்கீகாரம் பெற்ற தமிழ் மக்களுக்கான பள்ளியில் சேர்ந்து படித்து வரலானேன். ஆப்பிரிக்கா வந்த புதிதில் தினந்தோறும் நாச்சியுடன் போனில் பேசி வந்தேன். ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு தாத்தாவுக்கு திடீரென்று உடல்நலம் குன்றி படுத்த படுக்கையாகிவிட நாச்சிக்கு தினமும் போன் பண்ணி தொல்லை கொடுக்காதே என்று அப்பா சொல்லிவிட்டார்கள். எனக்கு ஏகமாக வருத்தமாகிவிட்டது. எனக்கும் நாச்சியை தொந்தரவு செய்ய மனம் வரவில்லை. ஆகவே போன் பேச்சு மாதம் ஒரு முறை மட்டும் என்றானது. எல்லோருக்கும் தாத்தா குறித்த கவலை பெரும் கவலையானது. தொடர்ந்து வந்த தாத்தாவின் மரண செய்தி பேரடியாக எங்களை தாக்கியது. எனக்கு இங்கு வருடாந்திர தேர்வு என்பதால் என் பெற்றோர் அப்பாவின் நண்பர் வீட்டில் என்னை விட்டுவிட்டு ஊர் போய் வந்தார்கள். தாத்தாவின் இழப்பு எனக்கு தளர்ச்சியை தந்தது. தேர்வுகளை ஏனோ தானோ என்று எழுதி வைத்தேன். ஊரிலிருந்து திரும்பி வந்த பெற்றோர் சோர்வாக காணப்பட்டனர். தாத்தாவுக்கு பேரன் கையால் நெய் பந்தம் பிடிக்காமல் செய்து விட்டாயே என்று அப்பாவை நாச்சி கடிந்து கொண்டார்கள் என்று அம்மா என்னிடம் சொன்னார்கள். வருடங்கள் இரண்டு ஓடி போனது. நாச்சியை இங்கு வரும்படி அழைத்தும் அவர்கள் வர மறுத்து விட்டார்கள். அதான் ஆறே மாதத்தில் ஊரோடு வந்துவிடப் போகிறீர்களே என்று சொல்லிவிட்டார்களாம். நாச்சியை கூடிய சீக்கிரம் சந்திக்கப் போகிறோம் என்ற புத்துணர்ச்சியால் படிப்பில் அதிக கவனம் செலுத்தினேன். நான் மருத்துவ படிக்க வேண்டும் என்று நாச்சியின் ஆசையை நினைவுபடுத்திக் கொண்டே அப்படிப்பில் சேர அதிக மதிப்பெண்கள் பெற பாடுபட்டு வந்தேன். சிறிது நாட்களிலே நாச்சிக்கு உடல் நலம் சரியில்லை என்ற செய்தி வரவே என் பெற்றோர்கள் மட்டும் ஊருக்கு சென்றார்கள். அப்பாவின் நண்பர் வீட்டில் நான் தங்க வைக்கப்பட்டேன். அந்த மாமாவிடம் போனிலிருந்து நாச்சியிடம் பேசினேன். ரொம்ப முடியாம தான் பேசினார்கள். இங்கு வந்து விடு நாச்சி என நான் கெஞ்சி கேட்டும் நீதான் சீக்கிரமே இங்கு வந்து விட போகிறாயே நேரிலே என்று சமாதானம் சொல்லி மறுத்து விட்டார்கள். அப்பாவும் அம்மாவும் ஊரிலிருந்து வந்ததும் நாச்சி பற்றி விசாரித்தேன். நேரில் போய் பார்த்து கொள்ளலாம் என்றார்கள். ஒரு வாரம் தேர்வு முடிந்தன. மகிழ்ச்சியுடன் இந்தியாவுக்கு கிளம்ப மூட்டை கட்ட ஆரம்பித்தேன். என்னை பார்த்தால் நாச்சி உடல்நலம் தேறி விடுவார்கள் அப்பா என சோர்ந்திருந்த அப்பாவுக்கு சமாதானம் சொன்னேன். ஊர் வந்தவுடன் தான் தெரிந்தது நாச்சி என்னை விட்டு மட்டுமல்ல உலகத்தை விட்டு போய் விட்டார்கள் என்ற விவரம். ஊருக்கு வந்தவுடன் நேரில் பார்க்கலாம் என்றாயே, என்னை ஏமாற்றி விட்டாயே, நீ பெரிய ஏமாற்றுக்காரி என நான் கதறி அழுதேன்.
ஏன் என்னை ஏமாற்றினாய் என அழுது மனம் சோர்ந்தேன். நாட்கள் நகர்ந்தன. மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து படித்து வந்தேன். ஒரு நாள் ஒரு முக்கிய வகுப்பிற்காக வகுப்பு தோழர்கள் குழுமி இருந்தோம். ஹாலின் நடுவில் இருந்த மேஜை மேல் வைக்கப்பட்டிருந்த உடலின் மீது போர்த்தப்பட்டிருந்த போர்வை அகற்றப்பட்டது. அங்கு என் நாச்சி தெய்வீக கலையுடன் படுத்திருந்தார்கள். என் நாச்சி பொய் சொல்ல மாட்டார்கள். இந்தியா வந்தவுடன் என்னை நேரில் பார்க்கலாம் என்றார்களே, இதோ அந்த திருமகள் தேடி வந்து விட்டார்கள். நாச்சி, உன் உடலை மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக கொடுத்து விட்ட காரணம் நான் உன்னை நேரில் பார்க்க வருவேன் என்பதற்காகவா நாச்சி? நான் உடைந்து போனேன்.